எல்லாருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளை ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க.
திருச்சி மாவட்டம் புத்தனாம்பட்டி கிராமத்தில் உள்ள அங்கன்வாடி மழலையர் பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு சமைப்பதற்கு போதிய சமையல் பாத்திரங்கள் இல்லாத காரணத்தினால் கற்பக விருட்சம் அறக்கட்டளையிடம் சமையல் பாத்திரங்கள் வாங்கி தரும்படி கோரிக்கை அப்பள்ளியின் சார்பாக வைக்கப்பட்டது.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இந்த மழலையர் பள்ளியில் நமது கற்பக விருட்ச அறக்கட்டளையின் சார்பாக நடைபெறவிருக்கும் இந்த பொருட்கள் வழங்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நமது கனரா வங்கி புத்தனாம்பட்டி கிளையின் மேலாளர் அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். நமது ஊரின் உதவி மேனேஜர் மற்றும் இந்த ஊரின் தர்மகர்த்தா அவர்கள், ஆசிரியர் அவர்களும் வந்திருக்கிறார். பிரபு மளிகை கடையின் உரிமையாளர் நமது கற்பக விருட்ச அறக்கட்டளையின் உயரிய தொண்டருமான திரு பிரபு அவர்கள் வந்திருக்கிறார். அவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை என்பது நமது கிராமத்தில் உள்ள நேரு மேல்நிலைப் பள்ளியில் படித்த பத்தாம் வகுப்பு மாணவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சத்யநாராயணன் அவர்கள் தலைமையில் இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த உதவித்தொகையினை வழங்க நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த கல்வி உதவி இந்த உதவித்தொகையினை வழங்கியவர் திரு ஆனந்த் கல்யாண் அவர்கள் பெங்களூரில் இருக்கிறார். அவர்தான் இந்த உதவித்தொகையினை வழங்கி இந்த சாமான்கள் அனைத்தையும் நமக்கு வழங்கியிருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் கற்பக விருட்ச அறக்கட்டளையின் சார்பாகவும் மற்றும் ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் அனைத்து நல்லுள்ளங்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நான் இங்க வந்தபோது இவ்வளவு சின்ன கிராமத்துல இருந்து எப்படி இவங்க சர்வே பண்றாங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருந்தது. ஆனா பார்த்தா வெவ்வேறு இடத்துல நிறைய நிறைய பெரிய போஸ்ட்ல எல்லாம் இருக்காங்கன்றது அதுக்கப்புறம் தான் நாளடைவுல தெரிஞ்சுது. இது வந்து ஒரு முக்கியமான பிளேஸ் அப்படின்றது எனக்கு புரிஞ்சிச்சு. இந்த நேரு மெமோரியல் கல்லூரி அப்புறம் அந்த ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு வெளியில போனவங்க நம்ம இந்தியா மட்டும் இல்ல வெளிநாட்டுலயும் நல்லா சைன் பண்றாங்க. அதெல்லாம் வந்து அப்பதான் தெரிஞ்சுது. ஏன் பாத்தீங்களா, இங்க படிச்சு இப்பயாவது இவ்வளவு வசதி இருக்கு. வசதி இல்லாத காலத்துல படிச்சவங்களே எங்கெங்கயோ பெரிய இடத்துல முன்னேறி போயிட்டாங்க. அது நம்ம ஊர்ல பெனிஃபிட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. பள்ளிக்கு படிக்க அனுப்புங்க. நீங்களும் உங்களுடைய கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ அதிகமாக்கிக்கோங்க. வீட்டுல இருக்கோமே நினைக்காதீங்க. வீட்டுல இருந்து யூடியூப்ல பாக்குறீங்கல்ல, எவ்வளவு எல்லாம் வந்து செய்யறாங்க. வீட்டுல இருந்தே செய்யற தொழில்கள்லாம் இருக்கு. அப்படியே இருந்துடாதீங்க. உங்களுக்கு தேவையானது எதுவும் கைத்தொழில் இது குழுவுல சேர்ந்து எதுவும் செய்றீங்கன்னா சொல்லுங்க. அதுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்குலாம் ஆள் அனுப்புறேன். உங்களுக்கு மானியம் வாங்கி தந்து எல்லாம் பண்ணி தரோமா. உங்க உங்களுடைய வருவாயும் பெருக்கிறதுக்கு நான் உதவி செய்யறோம். தெரிஞ்சதை கத்துக்கிட்டு அதுக்கு தேவையான கு- குறுந்தொழில் செஞ்சீங்கன்னா வாங்க, உங்களுக்கு அப்ளை பண்ணி லோன் வாங்கி தரேன். ஆஹ் அதுல மூலியமா உங்களுடைய குடும்ப வருவாயை அதிகமாக்குனாதான் உங்க பிள்ளைங்களோட படிப்பு செலவுக்கு நீங்க சமாளிக்க முடியும். இங்க இருக்கிற வரையும் படிச்சிருவாங்க. மேல் படிப்புக்கு போகும்போது செலவு அதிகமாகும். அதுக்கு நீங்க இப்ப இருந்தே நீங்க அதை சேமிப்புன்றத செஞ்சாதான் முடியும். ம்? இன்னைக்கு காசு நமக்கு போதுமானதா இருக்கும், ஆனா படிப்பு செலவுக்கு பத்தாது. இனி வரி காலத்துல அதிகமா தான் ஆயிட்டு இருக்கும். அதுக்கு நீங்களும் உங்களுடைய திறமையை வளர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். எங்கேயோ இருந்தாலும் நமக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு கரம் நீட்டினார்ல கல்யாண் சார் பெங்களூர்ல இருந்து, அவருக்கு இந்த இந்த இது என்னன்னு தெரியாது, இந்த ஊர் என்னன்னு தெரியாது, உங்களுடைய நிலைமை என்னன்னு தெரியாது. ஆனா வந்து செய்யணும்னு ஒரு ஆர்வமா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து நன்றி சொல்லிக்குவோம். இது மேன்மேலும் வளர உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நன்றி.
இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ச- குழந்தைகள் தான் எதிர்காலத்தில் இந்த நாட்டு மன்னர்கள்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் நல்லா படிக்கணும். நல்லா படிக்கிறதுக்கு நீங்க பெற்றோர்கள் உதவி பண்ணணும். பள்ளிக்கூடத்துல இருந்து வீட்டுக்கு பிள்ளைங்க போச்சுன்னா எப்படியோ நமக்கு தொந்தரவு இல்லாம பள்ளிக்கூடத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு மட்டும் நினைக்க கூடாது. இன்னைக்கு என்ன ஆசிரியர் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு தடவை ஞாபகப்படுத்துங்க. பெற்றோர்களுக்கு அது முக்கியமான கடமை. அப்படி செஞ்சாதான் அந்த பிள்ளைகள் நல்லா படிக்கும். அப்பதான் அந்த பிள்ளைகளுக்கு படிப்புல ஆர்வம் வேணும்னு வரும்.
அன்பார்ந்த புத்தனாம்பட்டி கிராம பொதுமக்களாகிய நீங்கள் உங்களது குழந்தை, ஐயா சொன்ன மாதிரி குழந்தைகளை நல்லபடியா வளங்க. குழந்தைகளுக்கு உண்டான வழிகாட்டுதலை நீங்க அவங்களுக்கு முன்னெடுத்து செல்லுங்க. முடி முன்னெடுத்து செல்லும் போது குழந்தைகளோட வாழ்க்கை தரம் உயரும். அந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு உண்டான பேர் முயற்சியை நீங்க மேற்கொள்ள வேண்டும் என எங்களது கற்பக விருட்ச அறக்கட்டளையின் சார்பாக மீண்டும் மீண்டும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்கி நமது பிரபு மளிகை அவர்கள் இனிப்புகளை வழங்கியிருக்கிறார்கள். அவருக்கும் இந்த நேரத்திலே கற்பக விருட்ச அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அறக்கட்டளை சார்பாகவும் திரு ஆனந்த் கல்யாண் அவர்களின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிறைய பேருக்கு மனமார டொனேஷன் பண்ற உதவியாளர்களுக்கும் மனமார நன்றிகள். இன்னும் நிறைய பேரு முடியாதவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அறக்கட்டளை, நம்ம கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமா நிறைய உதவிகள் செய்யணும். கற்பக விருட்சம் மேலும் மேலும் பல மடங்கு வெற்றி அடைந்து இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்ய என்னுடைய மனமார வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.